யாருப்பா இந்த கல்யாணி? ரீசெண்டாக நம்ம தலைவர் நடித்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆன coolie படத்தில் இவங்க கல்யாணின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அது சின்ன ரோலாக இருந்தாலுமே யாருப்பா இவங்க, இவ்வளோ நாளாக எங்கே இருந்தாங்க, இவங்களை நம்ம எந்த படத்துலையுமே இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே நாமளே நினச்சிருப்போம். இப்போ இந்த வீடியோவில் இவங்க யார், எந்த சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க, என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த video நம்ம பார்க்கலாம்.
இப்போ
மக்களே, இவங்க பேர் வந்து rachitharam. இவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு பிந்தியாராம். அப்புறம் இன்னொரு செல்ல பேர் கூட இருக்கு மக்களே. அந்த பேர் டிம்பிள் குயின் rachitharam.
அந்த இவங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அக்டோபர் மூணாம் தேதி வந்து பெங்களூர்ல பிறந்திருக்காங்க. இவங்களோட ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா ஒரு கன்னடா ஃபேமிலி.
இவங்க
அப்பா பேர் வந்து கே எஸ் ராமு. இவர் வந்து ஒரு மிகப்பெரிய பரதநாட்டிய கலைஞர். அவங்க அப்பா கிட்ட இருந்து ரச்சிதாராமும் வந்து பரதநாட்டியத்தை நல்லா கத்துக்கிட்டு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டேஜில் வந்து அவங்க பரதநாட்டியம் ஆடி இருக்காங்க. மக்களே, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி சன் டிவியில் நந்தினின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த சீரியலை பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க, பார்க்காதவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க.
யாரது யாரது யாரு இங்கு யாரை நம்பிட?
அப்படி அந்த சீரியலில் நடித்த ஹீரோயின் நித்யாராம் வந்து ரச்சிதாராமோட சொந்த அக்கா மக்களே. இந்த விஷயம் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சி.
வானம் உண்மையா, பூமி உண்மையா, நீயும் உண்மையா, நானும் உண்மையா, சாமி உண்மையா, பூதம் உண்மையா, யாவும் சந்தேகமே.
Rachitharam பெங்களூர்ல இருக்க கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் வந்து அவங்களோட ஸ்கூல் படிப்பை முடிச்சுட்டு அப்புறம் இந்தியன் அகாடமிக்கில் அவங்களோட பேச்சுலர் டிகிரியும் முடிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க சீரியலுக்குள்ள வந்து என்ட்ரி ஆகுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் ஜி கன்னடா அப்படிங்கிற டிவியில் பெங்கேலி ஹரேடாஹோ அப்படிங்கிற சீரியலில் சின்ன பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. அவங்க கூடயே வந்து அவங்க சிஸ்டர் நித்யாராமும் நடிச்சிருப்பாங்க.
ಅಜ್ಜ ಹೇಳ್ತಾ ಇರೋದು ನಿಜಾನಯ್ಯ. ದೇವಸ್ಥಾನದವ ಎಲ್ರಿಗೂ ಹೊಟ್ಟೆ ತುಂಬಾ ಪ್ರಸಾದ ಕೊಡ್ತಾರಂತೆ.
அந்த சீரியலோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ராக்கிபாய் யாஸ் அவர்கள் தான் அந்த சீரியலோட ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அதே டிவியில் அரசி அப்படிங்கிற சீரியலில் வந்து முக்கியமான கேரக்டர் rachitharam பண்ணாங்க. இப்படியே சீரியலில் நடிச்சிட்டு இருந்த ரச்சிதாவுக்கு பட வாய்ப்பு கிடைக்குது. கன்னட படமான புல்புல் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினா நடிக்கிற வாய்ப்பு கிடைக்குது. அந்த படத்தில் அவங்க சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அந்த படமும் வேற லெவலில் ஹிட் ஆயிருச்சு.
ನೀನ್ ನನ್ನ ಇಂಪ್ರೆಸ್ ಮಾಡಕ್ ಒದ್ದಾಡ್ತಿದ್ದಿದ್ ನೋಡಿ ನನಗ್ ನಿನ್ ಮೇಲೆ ಇದ್ದಿದ್ ಪ್ರೀತಿ ಜಾಸ್ತಿ ಆಗ್ತಾ ಹೋಯ್ತು.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் டில் ரங்கிலா அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த படமும் ஹிட் ஆயிருச்சு.
ನಮ್ಮೂರು ಮೈಸೂರು.
ನಂದು ಮೈಸೂರೇ.
ನಂಗೆ ಇವತ್ ಸಖತ್ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ.
அதே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆம்ரீசா அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா போகல.
ಈಗ ಅವ್ರು ಬೇಕಾ
ಅಂದ್ರೆ?
ಅಂದ್ರೆ
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுதீப் கூட சேர்ந்து ராணா அப்படிங்கிற படத்தில் கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. அது சின்ன ரோலாக இருந்தாலுமே அந்த படமும் ஹிட் ஆயிருச்சு, அந்த சீனும் ஹிட் ஆயிருச்சுங்க.
ಹುಡುಗಿರ ನೋಡಲೇಬಾರದು, ನಿಲ್ಲಲ್ಲ ಟೆಂಪ್ರೇಚರ್.
அப்புறம் இந்த படங்கள் மாதிரியே ரத்தவாரா, சக்கரவியூவா, ஜக்கு டாடா இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் சுதீப் கூட சேர்ந்து முகுந்த் முகாரி அப்படிங்கிற படத்தில் ஒரு சாங்குக்கு மட்டும் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க.
அப்புறம் Johnny Johnny yes papa, Ayokiya, the villain இந்த படங்கள் எல்லாம் நடிச்சாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன சீதாராம கல்யாணம் அப்படிங்கிற ஒரு படம் தான் இவங்களோட சினிமா பயணத்தையே திருப்பி போட்ட படம்னு கூட சொல்லலாங்க.
ಹಟ್ಟಿ ಗಣಿ ಕೋಗಿಲೆದು ನಿನ್ನ ಧ್ವನಿ.
இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆயிருச்சுங்க. இந்த படத்தை தொடர்ந்து நூறு, love you Rachu, James Bond, Mansoor Radha, Veeram அப்படின்னு சொல்லி இன்னும் சில படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அது எல்லா படமும் வந்து ஹிட் ஆயிருச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஃபிளாப்பான படமும் இருக்கு, ஹிட்டான படமும் இருக்கு. இந்த படங்களுக்கெல்லாம் அப்புறம் தான் முதல் முறையா தமிழ் சினிமால என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்ச ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன coolie படம். இந்த படத்துல கல்யாணி அப்படிங்கிற கேரக்டர்ல வேற லெவலில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேங்க, இவங்க வந்து ஃபிலிம் ஃபேர், சைமா அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. மக்களே, இந்த video பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.